வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பெயர் சாவித்திரியின் திருமணம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த மாமரத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தார் சிங்காரம். வசதி படைத்தவர், தேடி வருபவருக்கு மறுக்காமல் உதவி செய்பவர். சந்தோஷமான குடும்பத்தில் கல்லடிப்பட்டது போல் மகன் அமுதனுக்கு 10 வயதாகும்போது உடல்நல குறைவால் மனைவி சுகந்தி இறந்துவிட்டாள். இருவராலும் அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தனர். மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என சொந்தங்கள் நட்பு வட்டாரங்கள் சொல்லியும் அவர் சம்மதிக்கவில்லை. மனைவியின் முகத்தை தன் மகனிடம் பார்த்தார். அவனை வளர்ப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். மகனே உலகம் என வாழ ஆரம்பித்தார். வருடங்கள் சென்றது. மகன் கல்லூரி படிப்பை முடித்தான். மகன் அறிவாகவும் அழகாகவும் இருப்பதை நினைத்து மனதுக்குள் பெருமைப்பட்டார் சிங்காரம். பணம் இருப்பதால் மகன் வேலைக்கு போக வேண்டியதில்லை, தன்னோடு இருந்தால் மட்டும் போதும் என நினைத்தார். எனவே மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என முடிவும் எடுத்தார். நண்பனின் மகள் திவ்யாவை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார். திருமணம் முடிந்து திவ்யா வீட்டிற்கு வந்ததும் மனைவியால் ஏற்பட்ட அமைதி சோகம் மெல்ல விலகி கலகலப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் என மனதுக்குள் நினைத்தபடி மனைவி வைத்த மாமரத்தை சிரித்தபடி பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அப்பா என குரல் கேட்க தன் சிந்தனையிலிருந்து கலைந்தவர், அமுதா வாப்பா. என்னப்பா வழக்கம் போல இந்த மரத்துக்கிட்ட உட்காந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? அதை விடுப்பா, உன் முகத்துல இவ்வளோ சந்தோஷம் தெரியுதே, என்ன விஷயம்? அப்பா, கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனியில் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. அடுத்த வாரம் வேலையில சேர சொல்லியிருக்காங்க. அமுதா, என்னப்பா நான் நினைச்சது ஒன்று, இனி நடக்கிறது உன்னை பொறுத்து தாண்டா இருக்கு. ஆனால் உன் ஆசைக்கு நான் எப்பவுமே குறுக்கி நிற்க மாட்டேன். அப்பா, உங்கள் இஷ்டத்துக்கு மாறா என்றைக்குமே நான் போகவே மாட்டேன். இது சத்தியம்ப்பா. சந்தோஷம்ப்பா. நான் என்ன நினச்சேன்னா, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிற சொத்தை நீ பார்த்துக்கிட்டு என் கூட இருக்கணும்னு தான் நினச்சேன்ப்பா. ஆனால் உன் ஆசையை பார்க்கும்போது எனக்கு அப்படி சொல்ல மனசு வரலை. கோயம்புத்தூருக்கு போய் வேலை பார்க்கணுன்னு உனக்கு ஆசை இருந்தால் போய் ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ பார்த்துட்டு அப்புறம் வந்து ஊரோட இருந்துடு. நான் சொல்கிறது சரிதானப்பா? சரிப்பா, நானும் அப்படிதான் நினச்சேன். ஒரு வாரம் சென்றது. கண்கலங்க மகனை ரயிலில் ஏற்றிவிட்டு வீட்டிற்கு திரும்பினார். கோயம்புத்தூருக்கு வந்தவன் வேலையில் சேர்ந்தான். அங்கு அவனுடைய பள்ளி தோழியை பார்த்து, சௌமியா, நான் தான் அமுதன், என்ன கவனம் இருக்கா? டேய் அமுதன், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன். எனக்கு இங்கே தான் வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்டா. சரி, அப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு. நம்ம பிரேக் டைமில் பேசலான்னு சொல்லிவிட்டு சௌமியா அங்கிருந்து நகர அமுதனும் தன் வேலையில் மூழ்கினான். வேலை முடித்துவிட்டு தான் தங்கியிருக்கும் விடுதிக்கு சென்றான். சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். பின் தந்தையிடம் போனில் பேசியபடியே வீட்டை விட்டு வெளியே வந்தான். பேசிக்கொண்டே நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு மக்கள் கூட்டத்தை பார்த்தான். அப்பா, நான் அப்புறம் பேசுறேன் சொல்லிவிட்டு போனை வைத்தவன் கூட்டத்தில் நுழைந்து அங்கு பார்த்தான். இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடப்பவரை ஆட்டோ பிடித்து அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து வந்தான். அவரின் செல்போனில் கடைசியாக பேசியவருக்கு விவரத்தை கூறினான். சிறிது நேரத்தில் கர்ப்பிணி பெண் அங்கு வந்தாள். நீங்க? நான் தான் மாணிக்கத்தோட மனைவி மோகனா. என் புருஷனை நீங்க தான் வந்து சேர்த்தீங்களா? ரொம்ப நன்றிப்பா. அக்கா, நீங்க முதல்ல உட்காருங்க, அவருக்கு எதுவும் ஆகாது. டாக்டர் வெளியே வந்தார். நீங்க சரியான நேரத்துக்கு அழைச்சிட்டு வந்ததால் அவர் பொழைச்சிக்கிட்டாரு. தம்பி, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. டாக்டர், பேஷண்ட்டை பார்க்கலாமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் வார்டுக்கு மாற்றிடுவாங்க, அப்புறம் போய் பாருங்க. அக்கா, நீங்கள் ஏன் தனியாக வந்தீங்க? உங்கள் கூட யாரும் வரலையா? தம்பி, என் பையனை பார்த்துக்க சொல்லி என் நாத்தனார்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். எனக்கு தனியாக வர்றதுல பயம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுமேக்கா. குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாம்ப்பா. இருவரும் காத்து கொண்டிருந்தனர். சில மணி நேரம் கழித்து கணவனை பார்க்க மோகனா உள்ளே வந்தாள். என்னங்க? மெல்ல கண்களை திறந்தார் மாணிக்கம். மோகனா, ஏன் அழுவுற? எனக்கு எதுவும் ஆகாது. என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஆச்சு. ஏன் இப்படி லூசு மாதிரி பேசுற? பின்ன நான் பால்கோவா சாப்பிட கேட்டதும் நான் ஆசைப்பட்டதை வாங்கி தரணும்னு நினச்சதால தானே நீங்கள் வெளியே போனீங்க. இந்த விபத்து நடந்துடுச்சு, இல்லைன்னா உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல. மாணிக்கம் கண்கள் கலங்கியது. மோகனா, நீ அழாத, சரியா போச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் தான் அழ போறீங்க? என்ன சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? தெரியலையேப்பா. என்னங்க, இவர் தான் உங்களை காப்பாத்தினவர். ரொம்ப நன்றிப்பா. சரியான நேரத்துக்கு நீ என்னை காப்பாற்ற வரலன்னா பால்கோவா வாங்க வந்த நான் பாடி ஆகியிருப்பேன். அவர் சொல்லி சிரிக்க மோகனாவும் அமுதனும் சிரித்து விட்டனர். நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன். அக்கா கிட்ட என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். எதனா உதவினாலோ அவசரனாலோ எனக்கு ஃபோன் பண்ணுங்க. வரேன் சார். அங்கிருந்து அமுதன் சென்றான். வேலை முடித்த கையோடு அவரை பார்க்க தினமும் மருத்துவமனைக்கு வந்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை. நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு ஃபோன் வரவே எடுத்து பேசினான். ஹலோ அமுதன், நான் மோகனாக்கா பேசுகிறேன். சொல்லுங்கக்கா. வாட்ஸ்அப்பில் எங்கள் வீட்டு விலாசத்தை அனுப்பியிருக்கேன், வந்துடு. இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் சாப்பாடு. சரிக்கா, ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். விரைவாக குளித்துவிட்டு தன் பைக்கில் புறப்பட்டான். திவ்யா கட்டிலில் படுத்துக்கொண்டு அமுதன் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். தாய் பரிமளம் உள்ளே வந்தாள். என்னடி பண்ற?
தாய் வந்ததும் அமுதன் புகைப்படத்தை தலையணைக்கு கீழ் வைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் இருந்தாள். என்னம்மா, உன்னை பார்க்க அமுதனோட அப்பா வந்திருக்காரு. மாமா வந்திருக்காரா? துள்ளி குதித்து ஓடினாள். சோஃபாவில் அமுதன் தந்தை சிங்காரம் அமர்ந்திருந்தார். மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. அவர் எப்படி இருக்காரு? அவன் நல்லா இருக்கான். மாமா நீங்க சாப்பிட்டு தான் போகணும். என் மருமக பேச்ச நான் மீறுவேனா? சாப்பிட்டே போறேன், போதுமா? திவ்யா சிரித்தபடி உள்ளே சென்றாள். வா அமுதன். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அண்ணன் எங்க? வந்துடுவார், உட்காரு. அக்கா சாப்பிட்டு முடிச்சதும் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் சீக்கிரமாக கிளம்பிடுவேன். எங்கே போற? வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். எதுக்கு? தங்குறதுக்கு தான். அப்போது மாணிக்கம் வந்தார். அமுதன், மேல் போர்ஷன் காலியாக தான் இருக்கு, நீ இங்கேயே தங்கிக்கோ. உண்மையாவா? ஆமாம், வா வீடை போய் பார்க்கலாம். மோகனா சாவி தர இருவரும் படியேறினர். வீட்டை திறந்து விட்டார் மாணிக்கம். பெரிய ஹால், திறந்த வெளி, வராண்டா, ஜன்னல்கள் நிறைந்த தனியறை. இனி இது உன்னோட வீடு. வாடகை எவ்வளோன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. சொந்த வீட்டுக்கு யாராவது வாடகை கொடுப்பாங்களா? நீ என்னோட உயிரையே காப்பாத்திருக்கப்பா. நான் உன்னை என் தம்பியாக தான் பார்க்குறேன். நீ இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு வாடகை தர வேண்டாம். சாப்பாடெல்லாம் நீ நம்ம கீழே வந்து சாப்பிட்டுடலாம், சரியா? கேட்ட அமுதனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் நான், என் மனைவி, என் பையன், என் தங்கச்சி 4 பேர் தான் இருக்கோம். அதனால எந்த விதமான சத்தமும் இல்லாமல் அமைதியாக தான் இருக்கும் வீடு, சரியா? அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், இனிமேல் நீ என்ன சார்லாம் கூப்பிடவே கூடாது, அண்ணன் தான் கூப்பிடணும். அமுதன் சிரித்தபடி சரிண்ணா என்று தலையாட்டினான். அன்று ஒரு நாள் மோகனா அவனுடைய அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தற்செயலாக வந்துவிட்ட அமுதன், ஐயோ இதெல்லாம் என்ன சிரமம், நான் செஞ்சுக்க மாட்டேனா? நீங்க இப்படி செய்யறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. மோகனா சிரித்தவாறே, இதுல என்ன சிரமம், எனக்கு ஒரு தம்பி இருந்தா நான் உரிமையா கவனிச்சுக்க மாட்டேனா? அப்படிதான் உன்னையும் பார்க்குறேன்ப்பா. அமுதன் விக்கித்து போய் இமைக்காமல் மோகனாவையே பார்த்தான். தனக்கு ஒரு அக்கா கிடைத்து விட்டதை நினைத்து சந்தோஷப்பட்டான். சில நேரங்களில் அவன் மனதில் தோன்றும், இவங்க இவ்வளோ கலகலப்பாக பேசுகிறாங்க, ஆனால் இவங்களுடைய நாத்தனாரை இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க பேர் என்னவா இருக்கும், கேட்டால் மோகனக்கா எதனா தப்பாக நினச்சிப்பாங்களோ நினைத்தவன் அதன் பின் எதுவும் கேட்கவில்லை. ஒரு மாதம் சென்றது. அன்று அமுதன் ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வரும்பொழுது வழிமறித்த மாணிக்கம், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னா, மோகனா பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. உன்கிட்ட சொல்லணும்னு ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தா. நீ வர லேட் ஆகும்னு நான் தான் அவளை அனுப்பி வச்சேன். பரவாயில்லண்ணா. அது மட்டும் இல்லாமல் இனிமேலும் சமைக்க போகிறது என்னோட தங்கச்சி சாவித்திரி. இதை கேட்ட அமுதனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகி போனது. இத்தனை நாட்கள் பார்க்க முடியாத அந்த சாவித்திரியை பார்க்க போகும் சந்தோஷத்தில் புன்னகையோடு, சரி நான் மேலே போயிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட வந்துடுறேன். சரிப்பா. சிறிது நேரத்தில் சாப்பிட வந்து அமர்ந்தான் அமுதன். சாவித்திரி வந்து இலை போட்டாள். கை நடுங்க சாதத்தை இலை நிறைய வைத்தாள். சாம்பாரையும் பொரியலையும் வைத்தவள் பின்பு அங்கிருந்து சென்றாள். சாப்பிட்டு கொண்டிருந்தவனுக்கு திடீரென்று இரும்பல் வர உடனே மாணிக்கம், சாவித்திரி தம்பிக்கு தண்ணி வைக்க மறந்துட்ட பாருமா, போய் தண்ணி வையி. தண்ணி வைக்க வந்த சாவித்திரியை அப்பொழுதுதான் நிமிர்ந்து பார்த்தான். அவள் கண்களும் இவன் கண்களும் ஒரு கணம் சந்தித்து தாழ்ந்தன. சாப்பிட்டு முடித்துவிட்டு கையை கழுவிக்கொண்டு தன் அரைவாசலில் நின்று திருட்டுத்தனமாக அவளை திரும்பி பார்த்தான். அவன் பார்ப்பதை கண்ட சாவித்திரி உடனே வெக்கத்தோடு உள்ளே சென்றாள். அவ என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா? என் பார்வை அவளுக்கு எப்படி பட்டிருக்கும்? ஒருவேளை தப்பா நினைச்சிருப்பாளோ? சேச்சே, அப்படிலாம் இருக்காது. அவ என்னை பார்த்து வெக்கப்பட்டு தானே போனா. அவகிட்ட எப்படின்னா பேசிடணும், எப்போ பேசலாம்? இப்படியே யோசித்தவன் ஒரு வாரத்தை வீணடித்தான். இன்னைக்கு அவகிட்ட எப்படின்னா பேசிடணும். மாணிக்கம் சாப்பாட்டுக்கு அழைக்க சாப்பிட வந்து உட்கார்ந்தவன் மனதை திடப்படுத்தி கொண்டு, இத்தனை நாளை விட இன்னைக்கு உங்க சமையல் பிரமாதம் என்று அவளை நிமிர்ந்து பார்த்து கொண்டே சொன்னான். சாவித்திரி ஒரு வினாடி அமுதனை ஏறிட்டு பார்த்துவிட்டு குனிந்து கொண்டாள். என்ன இவ சிரிப்பா பார்த்தா எதுவுமே சிரிக்காம இருக்கா? ஒருவேளை நான் சொன்னது அவளுக்கு பிடிக்கலையோ? அவன் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுதே அவள் அங்கிருந்து சென்றாள். அமுதன் சாப்பிட்டு விட்டு குழப்பத்தோடு தன் அறைக்கு வந்தான். இப்போதெல்லாம் அமுதனை கண்டு அவள் ஓடி ஒளிவதில்லை. சாப்பிடும்பொழுது ஒருவரை ஒருவர் அறியாமல் பார்த்து கொள்வர். அத்தகைய நேரங்களில் இமைக்காமல் அவன் பார்த்து கொண்டே இருப்பான். அவளோ வெக்கத்தில் தலை குனிந்தபடி இருப்பாள். ஆனால் ஒரு வார்த்தையை பேச மாட்டாள். ஏன் இவ பேச மாட்றா? மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா என்று மனதுக்குள் அவளை திட்டி தீர்த்தான் அமுதன். உறங்கிக் கொண்டிருந்த அமுதனுக்கு அன்று சாவித்திரியை பற்றி பயங்கரமான ஒரு கனவு வந்தது. அதில் அவள் இறந்து விடுவது போல கனவு கண்டான். தூக்கத்திலிருந்து திடீரென்று எழுந்தவன் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவனுடைய அறையிலிருந்து வெளியே வந்து ஹாலில் ஓடி வரும்பொழுது அங்கு சாவித்திரி நின்று கொண்டிருப்பதை பார்த்து ஓடி வந்து அவள் கையை பிடித்தவன், உனக்கு ஒன்றும் இல்லையேன்னு அவளை தோளை பிடித்து உலுக்கினான். கேட்குறல்ல, ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிற? உன் மனசுல இருக்கிறது தான் என்ன, வாய் திறந்து சொல்லேண்டி என்று கோபமாக கேட்டான். என் மனசுல இருக்கிறது நீங்க தான், நீங்களே என் நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு பேசணும்னு சொல்ல நினைத்தவள் ஆனால் பேசவில்லை. மாறாக கண்ணீர் வடித்தாள். இப்போ எதுக்கு அழுவுற? நான் உன்னை பற்றி கனவு கண்டேன். நீ இறக்குற மாதிரி கனவு கண்டதும் என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தான் உன்னை பக்கம் ஓடி வந்தேன். நான் உன்னை விரும்புகிறேன். நீ என்னை விரும்புறியா இல்லையா சொல்லு. உன் மனசில் ஆசை இருக்குன்னு தெரியுது, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? தைரியமாக சொல்லு. அவன் பேச பேச அவள் அழுது கொண்டே இருந்தாள். இதை கண்ட அமுதன் அங்கிருந்து வேகமாக தன் அறைக்கு போய்விட்டான். 2 நாட்களாக அவன் சாப்பிட கீழே வருவதில்லை. இதை கவனித்துக் கொண்டிருந்த சாவித்திரிக்கு மனம் வேதனையாக இருந்தது. அன்று அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவனும் வேலை முடிந்து வந்தவன் அவளை பார்க்காதது போல் படியேறினான். இவளும் பின்னாடியே சென்றாள். கதவருகில் நின்று கொண்டாள். அவனோ அவளை பார்க்க விரும்பாமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டான். ஏன் இங்க நிக்கிற? இங்கிருந்து போ என்று சொல்ல அவள் அங்கே நின்று கொண்டிருந்தாள். உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா இருக்கான்னு என்கிட்ட சொல்லிடு. இந்த மாதிரி பேசாமையே இருந்து என்னை கோவப்படுத்தாத. நாளைக்கு காலையில நான் வந்து உன்கிட்ட கேட்பேன், நீ சொல்லணும். இல்லை நீ சொல்லலைன்னா அவங்கவுங்க வழியை பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தான் சொல்லிவிட்டு கதவை சாத்திவிட்டான். கண்ணீருடன் படியிறங்கி தன் அறைக்குள் வந்தாள் சாவித்ரி. காலை உணவு சாப்பிட உள்ளே வந்தவனுக்கு அப்பொழுது தந்தி வந்தது. தந்தியை படித்த அமுதனின் மனம் திக்கென்றது. அதில் தந்தை சிங்காரம் அவனை ஊருக்கு வர வேண்டும் என்றும் வேலையை விட்டுவிட வேண்டும் என்று எழுதியிருந்தார். அதை படித்துவிட்டு பின் சாவித்திரியிடம் வந்தான். அவள் தோள்களை பிடித்து உலுக்கி, கடைசி தடவையா கேட்குறேன், வாயை திறந்து சொல்லு, என்னை கல்யாணம் செஞ்சுக்கிறியா இல்லையா? ஏன் இப்படி அமைதியா இருந்து என்னை கொல்ற? சொல்லு. இப்போ உங்கள் அண்ணன் வீட்டில் கூட இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டம் தானே? எங்கள் அப்பாவை நினச்சி பயப்படாத. நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிப்பேன். எங்கள் அப்பா எனக்காக கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பார். சொல்லு. அப்பொழுதும் சாவித்திரி மௌனம் காக்க கோபமாக தன் அறைக்கு வந்தான். வெகு நேரம் யோசித்தவனுக்கு இறுதியாக ஒரு சிந்தனை ஏற்பட்டது. இவளையே நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். திவ்யா இவளை விட அழகா இருப்பா. அப்பாவோட இஷ்டப்படி நடந்துக்கிட்டா எவ்வளோ பெருமையாகவும் இருக்கும். அவரும் சந்தோஷப்படுவார். இப்படி இவகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கணும் நமக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லையே. ஊருக்கு கிளம்பிட வேண்டியது தான் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு சாவித்திரி ஒரு கடிதத்தோடு வந்தாள். கோபத்திலிருந்த அமுதன் அதை கிழித்து அவள் முகத்தில் எறிந்தான். சிலையாக நின்றாள் சாவித்திரி. உடனே ஊருக்கு புறப்பட தயாராகினான்.
கொடுக்க வேண்டிய வாடகையை கையில் எடுத்துக்கொண்டு பெட்டியும் கையுமாக நேரே மாணிக்கத்திடம் வந்தான். அமுதன் பெட்டியுடன் வந்து நிற்பதை பார்த்த மாணிக்கம், என்னாச்சுப்பா? அண்ணா, அப்பா அவசரமாக வர சொல்லி தந்தி கொடுத்துருக்காரு. அதனால நான் உடனே ஊருக்கு புறப்படுறேன். எனக்கு இடம் கொடுத்ததுக்கும் ஆதரவு தந்ததுக்கும் ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். இதை என் அன்பாக வச்சுக்கோங்கன்னு ஒரு பணக்கட்டை அவர் கையில் தந்துவிட்டு வரேன் நான் சொல்லி புறப்பட்டான். தம்பி, ஊருக்கு போயிட்டு ஃபோன் போடுப்பா. கண்டிப்பாக போடுறேன்னு. சாவித்திரியை திரும்பி கூட பார்க்காமல் வெறுப்புடன் அங்கிருந்து சென்றான். அவன் மறையும் வரை கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்தாள் சாவித்திரி. ஊருக்கு வந்தவன் தன் அப்பாவை பார்த்ததும் கட்டி அணைத்தான். அமுதா, உன்னை பார்க்காம என்னால் இந்த 3 மாசத்தை தாக்கு பிடிக்க முடியலடா. நீ எப்போ திவ்யாவை திருமணம் செஞ்சுக்க போற? அப்பா, 6 மாசம் போகட்டும். சரிப்பா, உன்னுடைய இஷ்டம்தான். அமுதன் சாவித்திரியை மறக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். இப்படியே 6 மாதங்கள் வேகமாக ஓடியது. நிச்சயதார்த்தம் அந்த பெரிய மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்க அங்கு மாணிக்கத்தின் மனைவி மோகனா சிரித்தபடி அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்து அதிர்ச்சியடைந்த அமுதன், இவங்களுக்கு எப்படி நம்ம நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு தெரிஞ்சுது? மோகனா புகைப்படத்திற்காக மேடை மீது ஏறினாள். அக்கா, பேசாத அமுதன், திவ்யாவோட சொந்தக்காரி தான் நான். அவ வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை தந்து சொல்லும்போது தான் விஷயமே தெரிஞ்சுது. ஏன் எங்ககிட்ட சொல்லலை? அக்கா, கல்யாணத்துக்கு சொல்லலாம்னு இருந்தோம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? குழந்தை எப்படி இருக்கு? வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க, குழந்தை நல்லா இருக்கா. சாவித்திரிக்கிட்ட இப்போ வரேன்னு பார்த்துட்டு இருக்கோம். அவள் ஊமன்றதால அவளை கட்டிக்க தயங்குறாங்க. அவள் எனக்கு கல்யாணம் வேண்டான்னு வேற சொல்லிக்கிட்டு திரியிறா. அமுதன் அதிர்ச்சியானான். சாவித்திரி ஊமையா? ஆமாப்பா. ஏன் உனக்கு தெரியாது? தெரியாதுக்கா. அப்பொழுதுதான் நினைத்தான், ஐயோ, இது தெரியாம நான் அவளை கஷ்டப்படுத்திட்டேனே. அன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லதான் கடிதத்தை தந்தாளா? நான் தான் கோபத்துல கிழிச்சிட்டேனா? கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? மாணிக்கண்ணன் ஏன் வரல? வேலை விஷயமா பெங்களூர் போயிருக்காரு. என்னுடைய ஊரும் இதுதானே. அம்மா வீட்டில் தான் நானும் சாவித்திரியும் தங்கியிருக்கோம். 2 நாள் கழிச்சு அவரே வந்து எங்களை அழைச்சிட்டு போவார். நான் வரேன் சொன்னவள் சிறிது நேரத்தில் அங்கிருந்து மறைந்தாள். வீட்டிற்கு வந்த அமுதன் தன் தந்தையிடம் நடந்ததை கூறினான். அப்பா, எனக்கு சாவித்திரி வேணும். நான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. சிங்காரம் மகனை முறைத்தார். விளையாடுறியா? அப்பா, இது வரைக்கும் உங்க பேச்சை தட்டினது கிடையாது. ப்ளீஸ்பா. இங்க பாருடா, அடுத்த மாதம் உனக்கு கல்யாணம். இனி நீ இதை பத்தி பேசவே கூடாது சொல்லியவர் அங்கிருந்து சென்றார். நாட்கள் வேகமாக போனது. கல்யாண நாளும் வந்தது. முகத்தில் சந்தோஷம் இல்லாமல் பொம்மை போல அமர்ந்திருந்தான் அமுதன். பொண்ணு அடைச்சிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்ல அமுதனின் முகம் இன்னும் கோபத்தில் சிவந்தது. அவன் அருகில் அமர்ந்தவளை வெறுப்போடு பார்த்தவனுக்கு ஆச்சரியம். அவன் காதலித்த சாவித்ரி தான் அவன் அருகில் அமர்ந்திருந்தாள். மனதில் சந்தோஷம் பரவியது. அவளுக்கு மகிழ்ச்சியுடன் தாலியை கட்டினான். அப்பா, இங்கே என்னப்பா நடக்குது? அமுதன், உன்னோட ஆசை தாண்டா என்னுடைய ஆசை. திவ்யா கிட்ட புரிகிற மாதிரி பேசிட்டேன். அவளும் புரிஞ்சுக்கிட்டா, அவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்டேயும் சொல்லி புரிய வச்சுட்டா. உன் பாட்டியோட அம்மாவும் பேச முடியாதவங்க தான், ஆனால் ரொம்ப திறமைசாலி. நான் சாவித்திரியை பார்த்தேன், அவன் மனசுல நீ தான் இருக்கிறேன்னு சிரிச்சே சொல்லிட்டா. மாணிக்கம்தான் உனக்கு இந்த இன்ப அதிர்ச்சி தரணும்னு சொன்னாரு. ஏன்னு பின்ன நிச்சயதார்த்தத்துக்கு நீ எங்களை கூப்பிடல, அதான் உனக்கு இந்த தண்டனை. சாவித்திரியின் கையை பிடித்தவன், என்னை மன்னிச்சிடு, இனி நீயும் அப்பாவும் தான் என்னுடைய உலகமேனு சொன்னவன் அவள் கண்ணீரை துடைத்து அவள் நெற்றியில் முத்தம் பதித்தான். இதோட நான் எழுதின இந்த கதை முடியுது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.